Alright, oneplus 12 இந்த மொபைல் ஃபோனை கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து யூஸ் பண்ணேன்னு சொல்ல முடியாது, பட் நல்லாவே யூஸ் பண்ணேன் இந்த மொபைல் ஃபோனை. ஸோ என்னுடைய long term review இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சமீபத்தில் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற நிறைய பேர் என்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் ரெக்கமெண்டேஷன் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் கண்ணை மூடிட்டு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் இந்த oneplus 12. எனக்கு இந்த மொபைலில் பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. பட் ரொம்ப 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 பிடிச்ச எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா பேட்டரி எக்ஸ்பீரியன்ஸ். யூஸ்வலாக ஒரு டாப் அண்ட் மொபைல் ஃபோனில் ஒரு நாள் நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வரக்கூடிய அந்த ப்ராசஸர் வந்து ரொம்ப இன்டென்சிவாக இருக்குது. ப்ளஸ் இந்த டிஸ்பிளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரைட்டான டிஸ்பிளே, ஹை டென்சிட்டி டிஸ்பிளே அப்படிங்கிறதுனால பேட்டரியை அதிகமாக கன்சியூம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்த oneplus 12 என்ன மாயம் பண்ணாங்கன்னு தெரியல. 5400 mAh பேட்டரியை கொடுத்து கிட்டத்தட்ட 2 நாள் வரைக்கும் ஸ்க்ரீன் ஆன் டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 8 to 9 hours எனக்கு கிடைக்குது. அதுவும் கன்சிஸ்டண்ட்டாக எனக்கு கிடைக்குது. ஸோ பேட்டரி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ரேஞ்ச் மொபைல் ஃபோனில் இந்த அளவுக்கு என்னை சாட்டிஸ்ஃபை பண்ண மொபைல் ஃபோன் சமீபத்தில் ரிலீஸ் ஆகவே இல்லை. அவ்வளோத்துக்கு எனக்கு இந்த oneplus 12 battery ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, என்னை பற்றி க்ளோஸாக தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு தெரியும், நான் சைக்கிளிஸ்ட்டு, அதிகமாக சைக்கிள் ஓடிட்டு இருப்பேன். நாங்கள் சைக்கிள் போடுறப்போ நாங்கள் போடக்கூடிய மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா லைக்ரா மெட்டீரியல். உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்வெட்டு வந்து வெளியே போயிடணும், நம்ம பாடியில் துணியில் ஒட்டக்கூடாது அப்படிங்கிறக்காக. அந்த நேரத்தில் பாக்கெட்டில் இந்த மொபைல் ஃபோனை நான் வச்சேன் அப்படின்னா, நார்மலாக மொபைல் ஃபோனை எடுத்து வச்சிருந்தேன்னா அதை எடுக்கிறப்போ ஸ்க்ரீன் பூரா ஈரமாயிருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரீன் ஈரமான ஸ்க்ரீனை நான் தொட்டு யூஸ் பண்ண முடியாது, தொடச்சி தான் நான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மொபைல் ஃபோனில் அந்த ஒரு வாட்டர் டச் டெக்னாலஜிலாம் வச்சுருக்காங்க. ஸோ எதனால ஸ்வெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மொபைல் ஃபோனை ஈஸியாக நான் யூஸ் பண்ணலாம். மழையில் நனைஞ்சிட்டே நான் யூஸ் பண்ணால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ எனக்கு டிஸ்பிளேல அந்த டச் சென்சிட்டிவ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, டிசைனில் நான் ஏற்கனவே உங்களுக்கு என்னுடைய ரிவ்யூவில் நான் சொல்லியிருந்தேன் டிசைன் எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு. யூசேஜில், ப்ராக்டிக்கல் யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இது மொபைல் ஃபோன் நல்லா இருக்கு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த கர்வ் டிஸ்பிளே எனக்கு ப்ராக்டிக்கல் நம்ம லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ அந்த கேஸ் போடாமல் நான் யூஸ் பண்ணணும். கேஸ் போட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே கேஸ் கொடுத்தாங்க, அதை தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கேஸ் போட்டு யூஸ் பண்ணுறப்போ அந்த கர்வ் டிஸ்பிளேக்குள்ளே போய் தூசிலாம் பாக்கெட்லேருந்து எலக்ட்ரோஸ்டாட்டிக் டஸ்ட் எல்லாம் போய் உள்ளுக்குள்ளே போய் சேருது. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ எனக்கு கேஸ் தூக்கி போட்டேன், கேஸ் போடாம தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப டியூரபிளாக இருக்குது. 2 3 தடவை கீழேயும் போட்டேன், எந்த ஸ்க்ராட்சு எந்த டென்ட்டு எதுவுமே கிடையாது. பட் இந்த கர்வ் டிஸ்பிளே கொஞ்சம் அது இல்லாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1% மனசுல ஓரமாக ஒன்று தோணுது. அந்த டிஸ்பிளேயோடைய பிரைட்னஸ், அதோடைய ஸ்பீடு, அது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஃபாஸ்டான ஒரு டிஸ்பிளே, 120 Hz refresh கொண்ட ஒரு டிஸ்பிளே. உங்களுக்கு oneplus ஓட டிஸ்பிளேனால யூஸ்வலாக நல்லா இருக்கும். டார்க் மோடு, லைட் மோடு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிறது, இந்த ரெஸ்பான்சிவ்னஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது.
சூரிய வெளிச்சத்துலையும் சரி இன்டோர்லேயும் சரி மொபைல் ஃபோனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. யூஸ்வலாக oneplus mobile ஃபோன்னா இதை விட ஸ்லீக்காக இருக்கும். ஆனால் நார்மலாக வரக்கூடிய oneplus flagship mobile ஃபோன்ஸை விட இது கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் அதிகம், திக்னஸ் தான். பட் அதுக்கான காரணம் அவங்க கொடுத்துருக்க 5500 mAh battery அப்படிங்கிறப்போ ஓகே, நோ ப்ராப்ளம். பட் கையில் ஸ்டில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. Snapdragon 8 Gen 3 சூப்பரான ஒரு ப்ராசஸர், 16 GB ரேமாக இருக்கட்டும், இந்த 512 GB ஸ்டோரேஜாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு ஹிக்கப், ஒரு அப்ளிகேஷன் ஒரு தடவை இந்த 3 மாசத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் ஹேங் ஆச்சு அப்படிங்கிற எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. க்ளீனான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல கிடைச்சிச்சு. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேமர்லாம் கிடையாது. ஒரு சில கேம் சின்ன பசங்களை வாங்கி மொபைல் ஃபோனை வாங்கி விளையாடுவாங்க. பட் நான் விளையாடுறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருந்துச்சு. ஹீட் சுத்தரவாகலை. இப்போ சமீபத்தில் சுட்டரிச்ச கத்திரி வெயில் இன்னும் சில ஊர்ல இன்னும் சுட்டரிச்சு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மதுரையில் இருந்தேன், அப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன் அவ்வளோ தூரத்துக்கு ஹீட் ஆகவே இல்லை. லைட்டாக மொபைல் கொஞ்சம் கேமராலாம் அதிகமாக யூஸ் பண்ண லைட்டாக கையில் வார்ம்த் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பட் அந்த நேரத்துலையும் பெர்ஃபார்மன்ஸுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் மொபைல் ஃபோன் ஸ்மூத்தாக பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு. சாஃப்ட்வேரில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் லான்ச் ஆன டயத்தில் எனக்கு ஒரு ப்ராப்ளி ரிவ்யூவில் சொல்ல விட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மைண்டில் ஒரு பிரச்சனை என்ன தோணுச்சுன்னா, இப்போ சமீபத்தில் லான்ச் ஆகக்கூடிய எல்லா மொபைல் ஃபோனுமே எல்லாரும் ஏஐ ஏஐன்னு சொல்லிட்டு அது ஒரு மார்க்கெட்டிங் வேர்டாக இருந்தாலும் சின்ன சின்ன பேசிக் ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம ஏஐல நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். உதாரணத்துக்கு ஒரு ஆப்ஜெக்ட் ரிமூவல் டூல், இல்லாட்டி ஒரு லைன் ரிமூவல் டூல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ காலத்துக்குலாம் முன்னாடியே ஷோமி மொபைல் ஃபோன்ஸ்ல, பிக்சல் மொபைல் ஃபோன்ஸ்ல ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. பட் இப்போ வந்து அதுல இது லான்ச் பண்ண டயத்துல இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அந்த அப்டேட் மூலமா அந்த கேமரா கேலரியில பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஜெக்ட் ரிமூவல் ஃபீச்சர் எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப சூப்பரா நல்லாவே ஒர்க் ஆகுது. கேமரால பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா லைட்டா என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஓவர் எக்ஸ்போஷர் ஆன மாதிரி எனக்கு தெரிஞ்சிருச்சு ஆரம்பத்துல. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த அப்டேட்டுக்கு அப்புறமா எக்ஸ்போஷர் கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல ஒரு அண்டர் எக்ஸ்போஷர், இந்த டியூனிங்ல அப் அண்ட் டவுன் பண்றப்போ கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி இருக்கு. பட் பரவாயில்ல, முந்தைக்கு இருந்ததுக்கு இந்த தடவை ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கலர் அக்யூரசி, சேச்சுரேஷன் அதெல்லாம் எதுவும் தொடல. லைட்டாக அந்த எக்ஸ்போஷர் மட்டும் லைட்டாக எங்கேயோ ட்வீக் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு சில இடங்கள்ல லைட்டாக எக்ஸ்போஷர் குறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த கேமரா யூஏலுமே பார்த்தீங்க அப்படின்னா 3xல வந்து உங்களுக்கு 75 உங்களுக்கு mm வேணுமா இல்லை 85 mm வேணுமா அப்படிங்கிற அந்த லென்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கு. உங்களுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாஸ்டர் மோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் மோட் என்ன அப்படின்னா பெருசா இதுல மாஸ்டர்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆட்டோ மோடுக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் மோடுக்கும் நடுவில், ஆட்டோ மோட்ல நம்ம எதையுமே சேஞ்ச் பண்ண மாட்டோம். ப்ரொஃபஷனல் மோட்ல எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் இருக்கும். அது வந்து கேமரா பத்தி எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு. அந்த மாஸ்டர் மோட்ல என்னென்ன சேஞ்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் நம்ம மாத்திக்கலாம். இந்த சேச்சுரேஷன் லெவல், இந்த கான்ட்ராஸ்ட், ஷார்ப்னஸ், வினியேட்டிங், இது நாலு மட்டுமே சேஞ்ச் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ப்ரோ மோட்ல கிடைக்கக்கூடிய எஃபெக்டை கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறது அந்த மாஸ்டர் மோடுடைய கான்செப்ட். ப்ளஸ் வீடியோடைய ஃபுட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருக்காங்க. அது எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது, ஆனால் 3 மாசத்துல கன்சிஸ்டண்டாக நல்லாவே இருக்கு. சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இந்த oneplus 12 mobile ஃபோனுடைய விலை பார்த்தீங்கன்னா 65,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்கிட்ட இருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா. இந்த 70,000 ரூபாய்க்கு எந்த மொபைல் ஃபோன் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு மார்க்கெட்டில் நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஃப்ளாக்ஷிப் ரேஞ்சில் உங்களுக்கு சாம்சங் எஸ் சீரிஸ் இருக்குது, அதுக்கப்புறமா ஐஃபோன் மொபைல் ஃபோன் இருக்குது. ஸோ அது தவிர நம்ம கொஞ்சம் குறைஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் இவங்களுக்கு டஃப்பாக கொடுக்குற காம்படிஷன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா விவோ இருக்காங்க. அவங்களுடைய சப் பிராண்ட் ஐக்யூ சக்க போடு போடுது. iQOO 12 என்னுடைய இன்னொரு ரெக்கமெண்டட் மொபைல் ஃபோன் நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த iQOO 12 mobile ஃபோனில் அந்த யூஐ இன்னும் கொஞ்சம் சின்ன பிள்ளை விளையாட கிரிக்க வச்ச மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஷோமியோடைய இந்த ஹைப்பர் ஓஎஸ் கொண்ட இந்த ஷோமி 14 அப்புறம் ஷோமி 14 அல்ட்ரா இதெல்லாம் அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஷோமி 14 வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் கிட்டத்தட்ட ஒட்டி வருது. பட் அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூஐல இந்த MI யூஐலேருந்து நாங்கள் ஹைப்பர் ஓஎஸ் மாற்றிட்டோம்னு சொன்னாலுமே ஓகே, சின்னமே அந்த MIUIனுடைய சாயல் நிறையாவே இருக்குது. இது என்னுடைய ரிவ்யூவில் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ரிவ்யூ செக் பண்ணி பாருங்க. பட் இந்த மொபைல் ஃபோனில் எனக்கு பிடிச்சது இது கலர் ஓஎஸோடைய சாயலாக இருந்தாலுமே, கலர் ஓஎஸாகவே இருந்தாலுமே க்ளீனான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ராங்க்லி இந்த 3 மாதம், இந்த 3 மாசத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் நான் ஃபீல் பண்ணல. ஒரு இன்ஸ்டன்ஸ்ல கூட ஒரு அப்ளிகேஷன் கிராஷ் ஆகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணல. எந்த ஒரு ஃபீச்சருமே அதை யூஸ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டேன், தேடினேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. கிளீனான ஒரு யூஐ எனக்கு பிடிச்சிருக்கு. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னால் ஷேர் பண்ண முடியும். எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு இந்த 3 மந்த்ஸ்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபிளாக்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த oneplus 12 எனக்கு கிடைச்சது. ஸோ நீங்கள் யாராச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா I highly recommend this oneplus 12 mobile phone யாராக இருந்தாலும். பட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த மொபைல் ஃபோனுடைய முழு விமர்சனம் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்தது பதில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.